ஓம் மகா கணபதி நமக குரு வாழ்க குருவேஸ்வரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நாம் இந்த வீடியோன் மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நா ஐந்தாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிதன ராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டானது எப்படி இருக்க போகுது அப்படின்றது பார்க்க இருக்கிறோம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இந்த மிதனராசி அன்பர்களானது என இந்த வருட காலகட்டத்தில் ஒரு வளர்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டுருக்கு அப்படின்ற சொல்லலாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த வருட காலகட்டத்தில் சனி பயிற்சி ராகுகேது பயிற்சி குரு பயிற்சி இந்த மூன்று பயிற்சிகளும் இருக்க போது இந்த மூன்று பயிற்சிகளில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சனி பகவான் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்ருக்கார் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா உங் ராசி என்பர்களுக்கு முதல் தரமான யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான் ஏன்னா ஒரு ஜாதகத்தில் ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது கேட்டீங்க அப்போ உங்க ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஆண்டின் தொடக்கத்திலேயே ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார் அப்ப ஒன்பதாம் இடத்துல சொந்த வீட்டில் ஆட்சி குளம்பெறக்கூடிய காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் கண்முன்னே நடக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் சார் எல்லா ஆண்டுமே நாங்களும் எதிர்பார்த்துதான் சார் இருக்கோம் ஆனா என்னோட வாழ்க்கையில ஒரு தடைகளாவே இருந்துட்டு இருக்கு ஓரளவு ஒருபடி முன்னேறணும்னு ஆசைப்பட்டோனாக்கா நாலு படி வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கு பெரிய லெவல்ல வளர்ச்சிகளே இல்லை கடந்த ஒரு நான்கு வருட காலகட்டமாக என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு நடந்த அஷ்டமசனி காலகட்டங்கள் உங்கள் மனித உங்களை ஒரு வாட்டு வாட்டிற்குன்று விதிங்க அப்ப மிதனராசி என்பர்களுக்கு தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க வண்டி வாகன தடைகள் அதிகமா இருந்திருக்கும் கீழே மேல விழுந்து சிராய்ப்பு காயங்கள் ஏற்படுறது வண்டி தடைகள் ஏற்படுறது அல்லது தொழில் ரீதியான மிகப்பெரிய ஒரு இழப்புகளை சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் சொந்த தொழில் செய்திட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இழப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமற்ற சூழல்கள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகும் தான் கடன் வந்ததுன்னு தெரியாது அந்த அளவுக்கு

எண்ணங்கள் உருவாகுது உண்மையான சொல்ல விரும்புகிறேங்க இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டம் தொடங்க போகுது குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு வாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயர்வது குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது எல்லா சுப நிகழ்வுகளும் இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே செய்ய போறீங்க அது குறிப்பாக வருகின்ற ஜனவரி மாதத்திலிருந்து மே மாத காலகட்டத்துக்குள்ளார ஒரு சுப நிகழ்வுகள் செய்ய போகிறீங்க என்ன காரணம்னு கேட்டிங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பாதகாதிபதின்ற ஒரே ஒரு கிரகம் என்னன்னாக்கா குரு பகவான் தான் உங்கள் ராசி உங்கள் லக்னக்காரர்களுக்கு இந்த மிதன ராசி மிதன லக்னத்தில் பிறந்திருந்தா கண்டிப்பாக மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகமே இந்த குரு பகவான் அப்ப இந்த குரு பகவான் எப்பொழுதுமே ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவரவுகளுக்கான காலகட்டமா இருக்கு அப்ப ஆண்டின் தொடக்கத்துல ஜனவரியில இருந்து மே மாத காலகட்டம் வரலும் நீங்க இந்த நேர காலங்களில் ஏதாவது புதிய தொழில் தொடங்கறதா இருந்தாலும் உத்தியோகம் பார்க்குறதா இருந்தாலும் அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி எடுக்கக்கூடிய நபர்களா இருந்தாலும் தனியார் துறைக்கு வேலை செய்யக்கூடிய நபர்களா இருந்தாலும் வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் பெறக்கூடிய நபர்களா இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்க வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்னு விதிங்க என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா இந்த கிரகம் கெட்ட ஒரு நமக்கு தீங்கு செய்யக்கூடிய கிரகம் இன்னொரு இடத்துல மறைந்து போய் கெட்டு போய் உக்காந்துருந்தா நமக்கு வளர்ச்சிகள் அதிகின்ற விதி அப்போ இந்த நேரத்தில் குருவின் பார்வைகள் இல்லாமல் மறைந்திருந்து இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் சுபிச்ச முடியுங்க அதனால தொழில் தடை இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வருட வருடத்தின் தொடக்கத்தில் ஒரு உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு ஒரு நல்ல மூர்த்தம் பார்த்து தொழில் வளர்ச்சிக்காக ஒரு கணபதி ஹோமம் பண்ணிக்கிறது ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை தரும் அடுத்தது தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் தனியார் துறை வேலைவாய்ப்பில் உங்களுக்குன்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையே எவ்வளோ தூரம் நான் உழைச்சாலும் பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் வந்த நபர்கள் அதை தட்டி பறிச்சிட்டு போயிட்டுருக்காங்க ஆனால் வெகுநாட்டில் இதே துறையில் நம்ம வச்சிட்ருக்கோம் ஆனால் எனக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னாக்கா பெரிய லெவலில் இன்க்ரிமெண்ட் எதுவும் தரதும் கிடையாது ஒரு செய்யக்கூடிய தொழிலுக்கு சாரி நல்லா செய்கிறீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லணும் அதுலேயும் ஏதோ ஒரு குளறுபடிகள் வந்து நம்ம வந்து கீழே தள்ளுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டின் தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களோட திறமைக்கும் புத்திக்கும் தகுந்த மாதிரியான பதவி உயர்வுகளும் மரியாதையும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் அதுக்கு தகுந்த மாதிரியான தொழில் வளர்ச்சியும் தொழில் மூலியமாக லாபங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் உருவாகும் இருந்தீங்க அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த குரு பகவான் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல வந்து உங்க ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்க இருக்கிறார் நான்காம் இடமானது வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடங்க அப்ப நான்காம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கறனால புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும் பழமையான வீடுகளை இடிச்சிட்டு இப்ப புதுமையான வீடுகள் கட்டக்கூடிய அமைப்புகள் உருவாகும் இருந்தீங்க அதனால வாய்ப்புகள் கிடைச்சால் இந்த ஜனவரியிலிருந்து மே மாதத்துக்குள்ளாரியே அதுக்கான அடித்தளத்தை போடக்கூடிய ஒரு ஆண்டா இருந்துட்டு இருக்கு சொல்லலாம் தாயாரின் உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா இந்த வருடத்துல ஆண்டின் தொடக்கத்திலேயே தாயின் உடல்நிலையிலேருந்து உடல்நிலை பிரச்சனைகள்லேருந்து இருந்து நீ நீங்கி வரதுக்கான ஒரு காலகட்டங்களாக உருவாகும் இருந்தீங்க அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்க ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம் அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய இடங்கள் எல்லா இடமே ஆறாம் இடம் ருணம் ரோகம் சத்ரு எதிரி பகை கடன் சொல்லுவாங்க ஆனால் இருந்துட்டாலும் கூட ஆறாம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு உத்தியோகத்தை கொடுக்கும் ஒருவேளை அரசு உத்தியோகத்துக்காக நான் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் சார் எனக்கு ஒரு அரசு உத்தியோகம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக இந்த ஆண்டில் உங்களுக்கு அரசு உத்தியோகத்துக்கான வாய்ப்புகள் எழுதப்பட்டுருச்சின்னு சொல்லலாம் அப்போ நீங்கள் கண்டிப்பாக இந்த நேரத்தில் முயற்சி எடுத்து பாருங்கள் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மேக்குள்ளாரே அரசு உத்தியோகத்தில் போய் உட்காரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும் நோய் நொடி பிரச்சனைகள் இருந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு நோய் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும் கடன் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் மூலியமாக லாபங்கள் ஏற்பட்டு கடனை அடைக்கக்கூடிய ஒரு ஆண்டா இந்த வருடமானது இருக்க போது அதே எட்டாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கிறார் எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் பணவரவுகள் அப்படின்ற விதிங்க சில ஒரு விதிகள் இருக்குங்க யோகமான கிரகங்கள் யோகமான பலன்கள் செய்வதை காட்டிலும் அசுபமான அசுபமான கிரகங்கள் இன்னொரு இடத்துல மறைந்து போய் அந்த இடம் பார்க்கக்கூடிய இடங்கள்னால திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவரவுகள் ஏற்படுத்தி தீங்க உங்களுக்கு பாதகாதிபதி சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்து அவர் பார்க்கக்கூடிய இடமானது உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார் எட்டாம் இடமானது திடீர் அதிர்ஷ்டம் திடீர் பணவரவுகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இந்த நேர காலகட்டத்தில் அது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க சார் எங்களுக்கு லாட்ரி யோகம் இருக்கா லாட்ரி யோகம் இருக்குதுன்னா எனக்கு லக்கி நம்பர் ஏதாவது சொல்லுங்க எந்த காலகட்டத்தில் இருக்கு அப்படின்ற சொல்லுங்க அப்படின்றது மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க நான் ஜோதிடம் பார்க்கும்போது சொல்லுவேன் சார் அதுக்கான விதிகள் வந்து காலதாமதம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி உடனே அமைஞ்சிடாது உங்களோட சுய ஜாதகமும் கோச்சார ரீதியான கிரக நிலைகளும் வலிமை அடைந்தால் மட்டுமே அது அதிர்ஷ்டக்காய வாய்ப்புகளானது உங்கள் வீட்டின் வாயில் கதவை தட்டும் சார் நீங்க இப்போ எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்றத சொல்லியிருப்பேன் ஆனால் இந்த வருட காலகட்டத்தில் அதுவும் மிதனராசி என்பவர்களுக்கு ஆண்டின் தொடக்கத்தில் ஜனவரியிலேருந்து மே மாத காலகட்டத்துக்குள்ளார அதிர்ஷ்ட காத்துகள் வீ வீட்டை உங்களை தட்டக்கூடிய காலகட்டமாக உருவாகும் அப்போ அயல் நாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் ஏதாவது லாட்ரி சம்மந்தமாக முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு லக்கி நம்பர் செலக்ட் பண்ணி நீங்கள் முயற்சி எடுக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் சரிங்க சார் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு அதிர்ஷ்ட காத்துகள் லாட்ரி யோகம் கிடைக்க கிடைக்கப்போகுதுன்றீங்க இங்கே தமிழகத்தில் ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னாக்கா தமிழகத்துல இந்த லாட்டரி என்றது தடைப்பட்டுள்ளது அது கிடையாது ஆனா இருந்துட்டாலும் ஒரு மனிதனுக்கு கொடுக்க வேண்டிய பலன்கள் வந்து லாட்டரியில மட்டும்தான் கொடுக்கணும்னு கிடையாதுங்க அதிர்ஷ்டம் அப்படின்றது எந்த வழியில இருந்து வேணாலும் வரலாம் உங்களுக்கு யாரோ உங்களோட பூர்வ புண்ணிய சொத்து சோகங்கள்னால லாபங்கள் ஏற்படலாம் யா இன்னைக்கோ ஒரு நாள் கொடுத்து வச்சிருப்பீங்க இந்த நேர காலகட்டத்தில் சொற்ப பணத்தை கொடுத்துருந்தாலும் இந்த நேர காலகட்டத்தில் வட்டி முதலமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உருவாகும் யாரோ ஒரு சில நேரத்தில் கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் ஒரு சின்ன தொகையை நீங்கள் கொடுத்து உதவி பண்ணியிருப்பீங்க அவங்க இந்த நேர காலங்களில் உயர்ந்து நின்று அவங்களால ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொட்டிருப்பாங்க அந்த நபர்கள் உங்களை சந்தித்து மிகப்பெரிய ஒரு ஹிஃப்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இந்த ஆண்டு காலகட்டத்தில் இருக்க போகுது அப்போ ஏதோ ஒரு விதத்தில் இந்த மிதனராசி என்பர்கள் ஜனவரியிலேருந்து மே மாத காலத்துக்குள்ளார அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகிறீங்க அப்படின்றது மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன் அதே போல் தொழில் சார்ந்த விஷயங்களில் பார்த்திங்கன்னா ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு இந்த குரு பகவான் வர சரி பகவான் வர இருக்காருங்க அப்போ தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இல்லாமல் தீர்வு ஏற்பட போகுது தொழிலில் லாபங்கள் ஏற்பட போது சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக சொந்த தொழிலில் வளர்ச்சிகள் ஏற்பட விதிங்க தனியார் தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தனியார் துறையில் உங்களுக்குன்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அது முக்கியமாக இந்த சனி பகவான் நீர் ராசியில் கடந்து வரதுனால ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு சென்று வசிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்கள் வீட்டின் வாயில் கதவி தட்டப்போகுது அதனால் வாய்ப்புகள் கிடைச்சா வெளிநாடு உத்தியோகத்தை பயன்படுத்திங்க அதே வேலையில் உங்களோட சுய ஜாதத்தையும் எடுத்து பாருங்க காரணம் என்னன்னாக்கா அவங்களோட சுய ஜாதம் வெளிநாட்டுக்கு போய் நிரந்தரமாக தங்கி இருப்பீங்களான்னு சொல்லக்கூடிய இடம் உங்களோட சுய ஜாதத்தில் லக்னத்துக்கு ஏழு ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதியோ கிரகத்தின் திசைகளோ புத்திகளோ நடந்தால் மட்டும்தான் ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு தொடர்பு வரும் அப்ப அந்த விதிகள் இருக்கான்றது பார்த்துட்டு முயற்சி எடுக்கிறது நல்லா இருக்கும் ஆனால் கோச்சார ரீதியாக உங்களுக்கு வெளிநாடு தொடர்புகள்னால ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் இருந்துட்டு என்று விதிங்க இந்த நேரத்தில் எதாவது பழமையான வண்டி வாகனங்களை வித்துட்டு புதுமையாக வண்டி வாகனங்கள் வாங்கணும்னாக்கா ஆண்டின் தொடக்கத்திலேயே வாங்கிக்கங்க ஓரளவுக்கு நல்ல புலன் தரும் படிப்புக்காக ஊரை விட்டு வெளியூர் வெளி வெளிநாடு தொடர்பு என்று படிப்பு படிப்புக்கான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தெரிஞ்சுதுனாக்கா மிதனராசி என்பவர்கள் கண்டிப்பாக இடமாற்றம் வெளிநாடு கிளம்பிறதுக்கான ஒரு இடமாற்றங்களானது இருந்துட்டு இருக்கு நோய் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது குடும்பத்தில் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு

ஆதாயங்கள் ஏற்படுத்த அப்ப இந்த ஆன்மீக தொடக்கம் இல்லாமல் நலமா இருக்குங்கன்னு சொல்ல விரும்புறீங்களா அப்படி கிடையாதுங்க ஜென்மத்தில் குரு இருந்தால் கொஞ்சம் மன அழுத்தங்கள் தான் செய்யும் அப்போ குறிப்பாக சொல்லப்போனால் உங்களோட உங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரியிலேருந்து மே மாத காலகட்டம் வரலுமே உங்களுக்கு வளர்ச்சி நிறைந்த காலகட்டங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமானது தொடங்க போகுது ஆனால் இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மே மாதத்துக்கு பிறகு புதிய முயற்சிகள் தொடங்காமல் இருக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் புதிய முயற்சிகள் தொடங்குறத புதிய காரியங்கள் தொடங்குறத கொஞ்சம் விட்டுடுங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சியானது நடக்கிறதுக்கு இருக்குது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போக போகிறார் ஒன்பதாம் இடமானது தந்தை வழி சொத்து சோகன்ற விதிங்க அல்லது நீங்கள் ஏற்கனவே யாருக்க கொடுத்து வச்ச ஒரு பணத்தைன்ற விதிங்க வெகு கொடுத்து வச்ச பணங்கள் வராமல் இருக்குதுனாக்கா இந்த ஆண்டில் பார்த்திங்கன்னா வட்டி மதுரமாக கொண்டு வந்து தரத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும் தந்தை வழி சொத்து சோதனால் ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் அடுத்தா பார்த்திங்கனாக்கா மூன்றாம் இடத்துக்கு கேது பகவான் பேச்சாக போகிறார் மூன்றாம் இடமானது முயற்சி ஸ்தானம் வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க அப்போ இந்த கேது பகவான் மூன்றாம் இடத்துல இருந்தார் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுத்திருக்கும் உங்களோட முயற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா மன நிம்மதியும் மன சந்தோஷத்தை ஏற்படுத்துவது மட்டும் இல்லாமல் எதிர்கால திட்டத்துக்கு தகுந்த மாதிரியான திட்டத்தை தீட்டக்கூடிய அளவுகளுக்கு தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய நம்ம விதிகளாக உருவாங்கன்ற விதிங்க அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாத காலகட்டங்கள் உங்களுக்கு மே மாத வரலுமே ஓரளவுக்கு வளர்ச்சிகள் இருக்குது மே மாதத்து பிறகு கேது போகானால வளர்ச்சிகள் இருக்குன்ற விதிங்க அதனால இந்த ஆண்டில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்ல முன்பகுதியில் எல்லாமே சுபர் நிகழ்வுகளை செய்துக்கு பிற்பகுதியில் அப்படியே நடுத்தரமாக நீங்கள் சென்றுட்டு போகிறதா ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு இருக்கீங்க இந்த வருடத்தில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராகு ராகுபோவனாதான் வந்துட்டுருக்காருங்க அப்போ ராகுவின் அம்சம் துர்க்கை அம்மன் அவல்லது உக்ர தெய்வங்கள் பெண் தெய்வ வழிபாடுகள் செய்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அதாவது காளியம்மன் உக்ர தெய்வங்களில் பெண் தெய்வங்கள் எது இருக்கோ அந்த தெய்வங்களை வெள்ளிக்கிழம தோறும் பத்தரெட்டு பன்னெண்டு ராகு அளவில வழிபாடு செய்துட்டு வந்திங்கனாக்கா அதிர்ஷ்ட காத்துக்கள் உங்களோட வீட்டின் வாயில் கதையை தட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அதனால் இந்த வருட காலகட்டங்களானது மிதனராசி அன்பர்கள் தன் அறிவினால் யோகம் பெறக்கூடிய நபர்களா இருந்துட்டு இருக்கீங்க எந்த நேரம் ஒரு மனிதன் வந்து நேரம் காலம் பார்த்து செயல்பட்டான் அப்படின்னாக்க கண்டிப்பா அவன் வெற்றி பெற்றுவான் வெற்றி பெறுவான் அப்படின்னு விதிங்க அந்த விதிகள் இந்த வருடத்தில் உங்களுக்கு இருக்க போகுது ஏன்னா ஆண்டின் தொடக்கத்துல வளர்ச்சி பிற்பகுதியில கொஞ்சம் பெரிய லெவல்ல வள அந்த வளர்ச்சின்னு சொல்ல முடியாது நியூட்ரலா போகக்கூடிய காலகட்டங்கள் அப்ப எந்த நேரத்துல எது செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றது உங்கள் குல குடும்ப ஜோதிடர் அன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை தீங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது சீரும் சிறப்பமா இருப்பீங்க நல்லமா இருப்பீங்க நன்றி வணக்கம்